அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்திலிருந்து 800வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் எல்லாம் சொல்லிட்டு வர்றாரு. ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, நல்ல நண்பர்களுக்கு பொருள் கொடுத்தாலும் நீ அவனை விட்டு விடக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல நண்பர்களுக்கு பொருள் கொடுன்றாரு. எந்த நண்பர்களுக்கு? உனக்கு துன்பம் வரும்போது விட்டு விலகுறான் பாரு, அவனுக்கு காசு கொடுத்தாவது அவனை விட்டு விலக்கிடுப்பா. ஒரு பொருளை கொடுத்தாவது, எப்பா இந்தா 5000 ரூபாய் எடுத்துன்னு போ சாமி, இனிமேல் நம்ம பக்கம் திரும்பாத அவனு அமுச்சு கொடுத்துடணுன்றார். என்ன அருமையாக சொல்றார் பாருங்க. மருவுக மாசற்றார் கேண்மை. மாசற்றார் என்றால் குற்றமற்றவர்கள், உலக நடப்பினை ஆராய்ந்து நடக்கின்ற குற்றமற்றவர்கள். அத்தவர்கள் அவர்களுடைய நட்பை, அத்தகையவர்களுடைய நட்பை மருவுக, நீ நட்பு கொள். அவருடைய நட்பை மருவுக, நீ கடைப்பிடி. யாருடைய நட்பை கடைபிடிக்க வேண்டும்? உலக நடப்பை ஆராய்ந்து நடக்கின்றவர்களுடைய குற்றமற்றவர்களுடைய நட்பை நாம் மேற்கொள்ள வேண்டும். மருவுக மாசற்றார் குற்றமற்றவர்கள் கேண்மை நட்பு. ஒன்று ஈத்தும் ஒருவுக, ஒன்றை கொடுத்தாலும் ஒருத்தனை விலக்கிடு, காசு கொடுத்தாலும் விலக்கிடு. யார? ஒப்பிலார் நட்பு. இந்த இடத்துல ஒப்பிலார் என்றால் உலக நடப்பினுக்கு ஒத்து வராதவர்கள், உலக நடைமுறைக்கு ஒத்து வராத அந்த தீயவர்களை காசு கொடுத்தாவது பணம் கொடுத்தாவது பொருள் கொடுத்தாவது அவனை நீக்கிடு அப்படின்னு நமக்கு அறிவுரை கூறுகிறார் வள்ளுவர். பாருங்க, மருவுக, மருவுக என்றால் மேற்கொள்க, கடைப்பிடி. எதை? மாசற்றார் கேண்மை. உலக நடப்பினை ஆராய்ந்து நடக்கக்கூடிய குற்றமற்றவர்களுடைய கேண்மை நட்பு. உலக நடப்பினை ஆராய்ந்த குற்றமற்றவர்களுடைய நட்பை நீ மேற்கொள்க, மருவுக, கடைப்பிடிக்க. சரி, ஒன்றீத்தும் ஒருவுக, ஒரு பொருளை கொடுத்தாவது ஒப்பிலார் நட்பு, உலக நடைமுறைக்கு ஒத்து வராத தீயவர்களுடைய நட்பை ஒரு பொருளை கொடுத்தாலும் உருவுக, நீக்கிவிடு. ஒருவுக என்றால் நீக்கிவிடு என்ற பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Cultivate the friendship of the pure, give up even with a gift the friendship of those who do not conform to the world. அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.